நாளையிலேருந்து நவராத்திரி விழா தொடங்குது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்ன, இந்த நவராத்திரி விழா என்பது ஒரு ஆன்மீக விழாவா இல்லை பொழுதுபோக்கு விழாவான்றது தான். ஏன்னா பல இடத்துல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ஒரு பொம்மைகளை வாங்கி வச்சிருப்போம், நிறைய அலங்கார விளக்குகள், நிறைய பேருக்கு பரிசுகள் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு விமர்சையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தவறில்லை. ஆனால் இது இந்த நவராத்திரி விழா எப்படிப்பட்ட விழா, அது அறிவார்ந்த விழாவா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் இரண்டு விஷயத்தை கண்டுபிடிக்கணுங்க. ஒரு செயலை நம்ம வெற்றிகரமாக செய்யணும் அப்படின்னா காலம், இடம், இது ரெண்டும் முக்கியம். இதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் அறிந்து இடத்தார் செய்யின் அப்படின்னு சொல்லுவார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்க ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கிறீங்க, அதை மலை மேலே உச்சியில் வச்சீங்கன்னா யாருக்கு பயன்படும்? அதுவும் அதை எப்போ வைக்கிறீங்கன்னா மழை காலத்தில் வைக்கிறீங்க. அப்போ அந்த செயல் பயன்படாது, அதற்கான ஒரு வெற்றியும் கிடைக்காது. அதை எங்கே வைக்கணும் அப்படின்னா நல்ல வெயில் காலமாக இருக்கணும், நல்ல மக்கள் கூடுற இடமா இருக்கணும். அந்த இடத்துல நீங்கள் தண்ணீர் பந்தல் வைத்தீங்கன்னா அது பயன் தரும். அதுபோலதான் ஒரு செயலை செய்யறதுக்கு காலமும் இடமும் முக்கியம் அப்படின்றத கருத்துல வச்சுக்கோங்க. அதுக்கும் நவராத்திரிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலம் சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகை. இந்த காலம் ஒரு மிக முக்கியமான காலம். ஏன் அப்படின்னா மகாலய அமாவாசை, அதுக்கப்புறம் தான் இந்த நவராத்திரின்ற விழா தொடங்குது இல்லையா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா பிரளயம் அப்படின்றது என்னன்னா ஒரு ஒடுங் ஒடுக்கப்பட்ட ஒரு சங்கார காலம் சொல்லுவாங்க. அதாவது எல்லா உயிரினையும் ஒடுக்கப்பட்ட ஒரு இருள் சூழ்ந்த ஒரு நிலை. அந்த நிலையில் இருக்கும் பொழுது இறைவன் என்ன பண்ணுவான்னா, பக்குவப்பட்ட உயிர்களாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து இந்த மீண்டும் அது வந்து பக்குவப்பட்டு இறைவனை அடையணும் அப்படின்ற ஒரு கருணை நோக்கத்தின் மூலமாக உலகை படைக்கிறான். இந்த மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? இந்த ப்ராசஸை எப்படி செய்யறாங்கன்றது சைவ சித்தாந்தம் ஒரு அழகா விளக்குதுங்க. அதாவது உயிர்களுக்கு வந்து இறை நேரடியாக தொடர்பு கொண்டா தாங்காதான். அதனால என்ன பண்றாங்கன்னா, பராசக்தி நேரடியாக இந்த உயிர்களோடு தொடர்பு கொள்ள மாட்டாள். அந்த பராசக்தியானவ என்ன பண்றான்னா, தன்னுடைய சக்தியை ஆயிரத்தில் ஒரு பங்காக குறைக்கிறார். ஒரு தௌசண்ட் வாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு ஒளி விளக்கு இருக்குன்னா அது ஒன் what இருந்தால் எப்படி இருக்கும்? மிகவும் ஒளி குறைஞ்சிருக்கு இல்லையா? அதுபோல இறைவனோட பராசக்தி கலந்துருக்கா. அந்த பராசக்தி இறை உயிர்களுக்கு கருணை கொடுக்குறா. அப்படி கொடுக்கும் பொழுது எப்படி கொடுக்குறான்னா, தன்னுடைய சக்தியெல்லாம் குறைச்சிக்கிட்டு அந்த உயிர் புரிந்து கொள்ளும் அளவிற்கு அல்லது அந்த உயிர் தாங்கும் அளவிற்கு வரணும். அது வரத்துக்கு அந்த படிநிலை அழகாக சைவ சித்தாந்தம் எடுத்துரைக்குதுங்க. அதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக சொல்ல பார்க்குறேன். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா பராசக்தி. இந்த பராசக்தியை நம்மளால் தாங்கவே முடியாது. அந்த பராசக்தியின் சக்தியை உடனடியாக நம்மளால் அனுபவிக்க முடியாது. அதுதான் தாங்க முடியாதுன்னு சொல்றேன். சரி, அந்த பராசக்தி எப்படி குறைஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தியின் ஆயிரத்தில் ஒரு மடங்கு தான் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தியை நாம மனோன்மணி அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆதிசக்தி என்ன பண்ணுதுன்னா, ஆயிரத்தில் ஒரு மடங்கு ஞானசக்தி. அந்த ஞானசக்தியின் ஆயிரத்தில் ஒரு மடங்கு கிரியாசக்தி. கிரியாசக்தியில் ஆயிரத்தில் ஒரு மடங்கு இச்சாசக்தி. இந்த இச்சாசக்தி ஏழு சக்திகளாக பிரியுதுங்க. அதாவது குடிலா சக்திகள்னு ஒரு குழுமத்தின் பெயராக வச்சிடலாம். இந்த குடிலா சக்திகள்னா பலப்பிரவதம் பண்ணிட்டு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் இருக்கு. அதை நம்ம தனியாக ஒரு காணொலியில் விரிவாக பார்ப்போம். ஒரு குறிப்பா சொல்றவங்களுக்கு இந்த குடிலா சக்திகள் எதுக்குன்னா இந்த உலகத்தை படைக்கக்கூடிய சக்திகள். ஒரு சக்தி வந்து நீரை படைப்பதற்கு, ஒரு சக்தி வந்து நிலவை படைப்பதற்கு, ஒரு சக்தி உலகை படைப்பதற்கு, இன்னும் ஏகப்பட்ட சக்திகள் இந்த குடிலா சக்திகள் இருக்கு. இந்த ஞான சக்தி, கிரியா சக்தி, இச்சா சக்தி என்பது இந்த உயிர்கள் இயக்குவதற்கான ஒரு மூல காரணமாக அமையக்கூடிய சக்தி தான் இந்த மூணு சக்தியும். அதற்கப்புறம் நம்ம பார்த்த இந்த ஆதிசக்தி என்பது மனோன்மணி. அது வந்து இறைவனும் உயிரும் கலப்பதற்கு துணை நிற்கக்கூடிய ஒரு சக்தி. ஆக இந்த பார்த்தோம் இல்லையா, இந்த சக்திகள்லாம் பார்த்தோம். இப்போ இந்த சக்திகள் எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஆதிசக்தின்னு சொன்னோம், மனோன்மணின்னு சொன்னோம் ஒண்ணு. அதற்கு பிறகு இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு ஒரு அளவு குறைந்து வருது இல்லையா? இந்த சக்திகள் எல்லாத்தையும் நீங்க மூணுத்தையும் ஒன்னா எடுத்துக்கிட்டு சர்வபூத தமனி அப்படின்னு சைவ சித்தாந்தத்துல பேர் கொடுக்குறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, உயிர்களுக்கு அறிவை ஊட்டக்கூடிய, அறிவு நல்லா பிரகாசிக்கணும்னு உதவி செய்யக்கூடிய சக்திகள் தான் இந்த சக்திகள், சர்வபூத தமனின்றது. அடுத்தது குடிலா சக்திகள்லாம் இருக்கு. குடிலா சக்திகள் ஏழு, சர்வபூத தமனி சக்தி ஒண்ணு, ஆதிசக்தி அதாவது மனோன்மணி சக்தி ஏழு, எட்டு, ஒன்பது, கிட்டத்தட்ட ஒன்பது சக்திகள் வருது. இந்த ஒன்பது சக்திகளின் தத்துவங்களை எடுத்துரைக்கத்தான் இந்த நவராத்திரி விழா அப்படின்னு ஒண்ணு அமைச்சிருக்காங்க. முதல் ஏழு நாட்கள் குடிலா சக்திகள் ஏழு, எட்டாவது நாள் நம் அறிவை விளங்க வைக்கக்கூடிய சர்வபூத தமனி, அதுதான் சரஸ்வதி பூஜை. அன்னைக்கு நம்மளுடைய அறிவு சார்ந்த விஷயங்களை செஞ்சோம்னா நிச்சயமா நம்ம நல்லா வருவோம்னு ஒரு நம்பிக்கை. அந்த எட்டாவது நாள் அதை வச்சாங்க. ஒன்பதாவது நாள் இந்த உயிர்கள் பக்குவம் பெற்று முக்தி பேறு அடையக்கூடிய இறைவனுடன் கலக்கக்கூடிய ஒரு விஜயதசமி, அதாவது திருமகள் திருவிழான்னு சொல்லலாம். அந்த விஜயதசமியில வந்து உயிர்கள் வந்து பக்குவம் பெற்று இறைநிலை அடையிறதா கருத்து. ஆக இந்த இறை சக்திகள் எவ்வாறு நமக்கு உயிர்களுக்கு உதவுகின்றதை அமைக்கிறதுக்கு ஒன்பது சக்திகளா பிரிச்சு ஒன்பது நாட்களா அமைச்சு ஒவ்வொரு நாளும் ஒரு சில பதிவுகள்லாம் என்ன சொல்றாங்க பெரியவர்கள்னா, வீட்டில் இந்த ஒன்பது நாளும் ஒன்பது கலசங்களை வைத்து வழிபாடு செய்தார்கள். அந்த கலசங்களை சுத்தி தான் இந்த பொம்மைகள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த குடிலா சக்திகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த குடிலா சக்தி உலகை படைக்கக்கூடிய, இந்த உலகை படைக்கணும் எப்படி இருக்கணும், எல்லாருமே தேவை. அதனாலதான் இந்த பொம்மைகள் வைக்கக்கூடிய ஒரு தாத்பரியம் என்னன்னா, எல்லாருமே ஆஹ் இறை உருவங்கள் மட்டும் இல்லாம பல இருக்கும், மலை இருக்கும், பள்ளிக்கூடம் இருக்கும், இந்த பூங்காக்கள் வைக்கிறது, ஏகப்பட்ட விஷயங்கள். ஏன்னா எல்லாத்தையும் படைச்சிருக்காங்கன்ற ஒரு கருத்தை தெரிவிக்கக்கூடிய விதமா இந்த பொம்மைகள்லாம் வீட்டில் அல அலங்கரிக்கப்படுது. அதன் பிறகு சரஸ்வதி பூஜைக்கு நம்ம அந்த கல்வி தொடர்ந்த விஷயங்களை வந்து செய்கிறோம். அறிவு என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். அந்த அறிவை நமக்கு தருவது, உயிரை இயக்குவது இந்த சர்வபூத தமனி என்கிற சக்தி தான். அதன் பிறகு எதற்காக நாம் இதெல்லாம் செய்கிறோம்னா இறைவனை அடைவதற்காக தான் செய்கிறோம். அதை அடைவதற்கு துணை புரியக்கூடிய ஒரு சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா மனோன்மணி என்று சொல்லக்கூடிய ஆதிசக்தி. ஆக இந்த விஷயங்கள்லாம் நாம் நல்லா வச்சுக்கணும். இதெல்லாம் பார்த்து நாம நம்முடைய வாழ்க்கையை சைவ சித்தாந்தம் தொடர்பாக நகர்த்தணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க செஞ்ச ஏற்பாடு தாங்க இந்த திருவிழா. பேர்பட்ட இந்த பண்டிகையை வெறும் பொம்மைகளை வைக்கிற பண்டிகை அப்படின்னு நாம சுருக்கி கொள்ளக்கூடாது. இந்த பண்டிகை மிக முக்கியமான பண்டிகை. நாம் அனைவருமே இதை கொண்டாடுவது மட்டும் இல்லாம நாம் இறைவனை இடுவதற்கு இறைவன் நமக்கு அளிக்கப்பட்ட சக்திகளை நாம் வணங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக தான் இந்த விழா கொண்டாடப்படுது. மீண்டும் இது போன்ற பயனுள்ள செய்திகள், சைவ சித்தாந்த கருத்துக்கள் எல்லாத்த பற்றியும் பேசுவோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இந்த Karthik Kumaran Impressions என்ற சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை அருமையான கருத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.